إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدني الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أوصيكم إياي وإياكم بتقوى الله. اتقوا الله حق تقاته. அல்லாஹுவை மிகுந்த பணிவுடனும் அளவற்ற அன்புடனும் புகழ்ந்தவனாக முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை உரித்தாக்கி, இன்னும் அவர்கள் வழியை எல்முனை பிசகாமல் பின்பற்றி அவருடைய அழைப்பு பணிக்கு ஒத்துழைப்பு தந்த அவருடைய குடும்பத்தார், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், தபா அத்பா, உலமா என்று இன்று வரையிலும் அவருடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அந்த வழிமுறையை எட்டி பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் என் மீதும் உங்கள் மீதும் நம்மளுடைய குடும்பங்கள் மீதும் உற்றார் உறவினர் மீதும் அண்டை வீட்டார் மீதும் இன்னும் உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய வற்றா கிருபையும் கருணையும் நின்று நிலவுவதாக என்று பிரார்த்தித்தவனாக, முதலாவதாக எனக்கும் பிறகு இங்கு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக குழும்பியிருக்கும் நம்மவர்களுக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் இத்தகுல்லாஹ் என்ற உபதேசத்தை முன்வைக்கின்றேன். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்வோமாக. எங்கிருந்த பொழுதிலும் எந்த சூழ்நிலையில் இருந்த பொழுதிலும் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்வோமாக. இன்றைய இந்த ஹுத்பாவிலே, ஜும்மாவினுடைய இந்த ஹுத்பாவிலே சமீப காலத்தில் ஷேக் அலி இப்னு ஸைத் அல் மத்ஹலி அவர்கள் ஒரு அமர்வினிலே பகிர்ந்து கொண்ட சில முக்கியமான விஷயங்களை பகிர முயற்சி செய்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹினுடைய தூதரிடமிருந்து நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த அந்த நீண்ட ஹதீஸினுடைய இறுதி பகுதியை நான் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன். அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹ் வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹ் அலா வஹியல் கல்ப். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீர்பட்டு விட்டால் மொத்த உடல் கூறுகளும் சீராகிவிடும். அது பாலடைந்து மாசடைந்து விட்டால் மொத்த உடலும் வீணாகிவிடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் இதயமாகும். உடலில் எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் அதனுடைய முக்கியத்துவம் இருந்தாலும் மனித ஆரோக்கியத்திற்கு ஒவ்வொன்றும் பங்களித்தாலும் மனித வாழ்க்கைக்கு மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் சீராக இயங்குவதற்கு முக்கிய பங்கு வகிப்பது இதயம் மட்டுமே. இதயம் சீரடைந்தால் ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி, மனித வாழ்வு, மனித ஆரோக்கியம் மேம்பட்டுவிடும். அதே பாலடைந்து விட்டால் அது மிக அபாயகரமான ஒன்று. நஊது பில்லாஹி மின் தாலிக்.
நம்மளுடைய இதயத்தினுடைய சீராக இயங்குதலில் தான் எல்லாமே இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையே அடங்கி இருக்கிறது. அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை குறித்து பேசும் பொழுது இதயத்தை தொடர்பு படுத்தி பேசுகின்றார்கள். இதயத்தோடு இணைத்து இணைத்து நம்மளுடைய செயல்களை பற்றி பேசுகின்றார்கள். அதுல ஒரு ஹதீஸ் பாத்தீங்கன்னா, மா மின் அஹதின் யதவத்த வயுஹ்சினுல் வுது வயுஸல்லி ரகஅத்தைன் யுக்பிலு பிகல்பிஹி வவஜ்ஹிஹி அலைஹிமா இல்லா வஜபத் லஹுல் ஜன்னah. அல்லாஹ்வுடைய தூதர் கூறி காட்டுகின்றார்கள், எவர் ஒருவர் செம்மையாக ஒது செய்துவிட்டு, நல்ல முறையில சரியான முறையில ஒது செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்துகள் தொழுகிறாரோ, தன்னுடைய இதயத்தை ஓர்மைப்படுத்தியவராக, தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பியவராக எவர் ஒருவர் இரண்டு ரக்காயத்துகளை இஹ்லாசுடன் தொழுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயமாகிவிட்டது, சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் கூறி காட்டுகின்றார்கள். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், பி கல்பிஹி, அவருடைய இதயத்தை அல்லாஹ்வின் பக்கம் முத்தவஜ்ஜஹ் செய்து, யுக்பல், அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய இதயத்தை திருப்பியவராக, அதை கவனத்துடன் செய்தவராக, பேணுதலுடன் செய்தவராக எவர் இருக்கின்றாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. இரண்டு ரக்காயத்து ரொம்ப சொற்பமான அமல். ஆனால் அந்த அமல் நமக்கு சொர்க்கத்தை ஈட்டி தரக்கூடியது என்றால் அதற்கு காரணம் நம்மளுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பக்குவம். நம்மளுடைய இதயத்துல நாம அந்த தொழுகையை தொழுகும் பொழுது எவ்வளவு பக்குவப்பட்டதாக நம்மளுடைய இதயம் இருக்கிறதோ அதற்கேற்ப நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடும். அதே போன்று இன்னும் இதயத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லும் போது அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸில் சொல்லப்படுகிறது, இன்ன லில்லாஹி ஆனியா மின் அஹ்லில் அர்த், பூமியில் வசிக்கக்கூடியவர்களிடம் அல்லாஹ்வுக்கு சில ஏனங்கள், சில பாத்திரங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாத்திரம் என்பது தன்னுடைய நல்லடியார்களின் இதயமாகும். அதில் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது இரக்கமுடைய லேசான இதயமாகும். எந்த மனிதனுடைய இதயம் லேசாக இருக்கிறதோ, எந்த மனிதனுடைய இதயம் பக்குவப்பட்டதாக இருக்கிறதோ, பிறர் மீதும் தன் மீதும் பிறர் மீதும் இரக்கம் கொண்ட இதயமாக இருக்கிறதோ, அந்த இதயத்திற்கு கல்வி கற்பது இலகுவாகிவிடும்.
என்பதாக உலமாக்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். அப்போ நம்மளுடைய இதயம் இலகுவாக இருந்தால் மார்க்கம் நமக்கு இலகுவாக நுழைந்துவிடும். நம்மளுடைய இதயம் லேசானதாக இருந்தால், கருணை உடையதாக இருந்தால் நமக்கு மார்க்க புரிதல் இலகுவாக கிடைத்துவிடும் என்பன போன்ற பல நுட்பமான முக்கியத்துவத்தை அடக்கியதாக இந்த ஹதீசுகள் நம்மளுடைய இதயத்தை பற்றி சுட்டிக்காட்டுகின்றது. அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது சூரத்து ஷுஅராவிலே 26வது அத்தியாயத்துல 88வது 9வது வசனத்துல சொல்லி காமிக்கின்றான். யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். அந்த நாளில் உங்களுடைய சந்ததிகள், எம்முடைய சந்ததிகளும் எம்முடைய பொருளாதாரமும் எந்த உதவியும் செய்திடாத போது எவர் ஒருவர் தன்னுடைய பாதுகாக்கப்பட்ட சுத்தமான ஆரோக்கியமான இதயத்தோடு வருகிறாரோ அவருக்கு எனது சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது. அந்த நாளில் பிரயோஜனம் தரக்கூடிய ஒரே விஷயம் கல்புன் சலீம். மறுமை நாளில் பிரயோஜனம் தரக்கூடிய ஒரே விஷயம் எனது தூய்மையான உள்ளம், தூய்மையான இதயம். அந்த நாளில் வேற ஒன்றுமே பிரயோஜனம் தராது. தந்தையும் தாயும், தந்தையும் மகனும் கூட்டாளிகளும் எல்லோரும் விரண்டோடக்கூடிய அந்த நாளில் எது பிரயோஜனம் தரும்? கல்புன் சலீம், நம்மளுடைய இதயம், நாம சீர்படுத்தி பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த இதயம் தான் பிரயோஜனம் தரும். அதே போன்று 50வது அத்தியாயத்தினுடைய 50வது அத்தியாயத்தினுடைய 31லிருந்து 33வது வசனத்துல وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ هَذَا مَا تُوعَدُونَ لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ مَنْ خَشِيَ الرَّحْمَنَ بِالْغَيْبِ وَجَاءَ بِقَلْبٍ مُنِيبٍ என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகிறார். உஸ்லிஃபத்தில் ஜன்னத்துல் லில் முத்தகீன், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் மிக அருகாமையில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். கைர பஈத், அது தூரமாக இருக்காது. ஹாதா மா துஅதூன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீஸ், ஒவ்வொரு திரும்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும், பேணுதலாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இதுவே வாக்களிக்கப்பட்டதாக இருக்கிறது. மன் ஹஷியர் ரஹ்மான், யார் ரஹ்மானை உள்ளச்சம் கொள்கிறாரோ, மதிப்பச்சம் கொள்கிறாரோ, பில் கைபி, அவன் மறைவாக இருக்கும் நிலையில் அல்லது அவர் தனிமையில் இருக்கும் நிலையில் எவர் மதிப்பச்சம் கொள்கிறாரோ, பிகல்பின் முனீப், அவருடைய இதயம் திரும்பக்கூடிய இதயமாக அவருடைய இதயம் இருக்கிறதோ, திரும்ப திரும்ப அல்லாஹ்வின் பக்கமே தன்னுடைய அல்லாஹ்வே தனக்கு பொறுப்பானவன் என்பதை உணர்ந்து யார் திரும்ப திரும்ப அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறாரோ அவருக்கு தான் சொர்க்கம் மிக அருகாமையில் வரும். நம்மளுடைய இதயத்தின் பாதுகாப்பு நமக்கு சொர்க்கத்தை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது. நம்மளுடைய இதயத்தின் பாதுகாப்பு மறுமையில் நிர்கதியாக நிற்கும் போது உதவக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு இந்த ஆயாத்துகள் சான்று பகர்கின்றன. அதே போன்று மற்றொரு ஹதீஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை பார்க்கின்றான் என்பதை பற்றி கூறும் பொழுது, இன்னல்லாஹ தஆலா லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் இன்னமா யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும் என்பதாக கூறப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உருவ அமைப்பையோ உங்களுடைய சொத்து சுகத்தையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. லாக்கின் இன்னமா யன்துரு, அல்லாஹ் உங்களுடைய இதயங்களை பார்க்கின்றான், அல்லாஹ் உங்களுடைய செயல்களை பார்க்கின்றான். அப்போ நம்மளுடைய அல்லாஹ்வுடைய பார்வைப்படக்கூடிய உறுப்புகளில் ஒரு உறுப்புனா அது நம்மளுடைய இதயமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் நம்மளுடைய முகத்தை பார்ப்பதில்லை, அகத்தின் அந்த முகத்தை பார்க்கறது இல்லை. அல்லாஹ் அகத்தை பார்க்கின்றான். முதலாவதாக அல்லாஹ்வுடைய பார்வைப்படுவது நம்மளுடைய இதயத்தில். அல்லாஹ் வேறு எதையாவது பார்ப்பதாக இருந்தால் நம்மளுடைய சைக்கணைகளை, நம்மளுடைய பிரசன்டேஷன் அல்லாஹ் பார்க்கிறதா இருந்தா, நம்மளுடைய நாம் முன் வைக்கக்கூடிய அழகிய முறையில் நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய நம்ம அங்க அசைவுகளை அல்லாஹ் பார்ப்பதாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் தொழுத முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் எச்சரித்திருக்க மாட்டான். அவர்கள் நரகத்தினுடைய விளிம்பில் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லி இருக்க மாட்டான். தர்கி அஸ்ஃபலின் நார் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். முனாஃபிக்குகள் தங்களுடைய செயல்களை மட்டும் அழகுபடுத்திக் கொண்ட, தங்களுடைய பேச்சுக்களில் அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி பகர்ந்த அந்த முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அல்லாஹ் அவர்கள் நரக விளிம்பில் இருக்கின்றார்கள் என்பதாக கூறி காட்டுகிறான். அப்போ வார்த்தைகளை மட்டும் அழகுபடுத்திக் கொள்வதனால், செயல்களை மட்டும் அழகுபடுத்திக் கொள்வதனால், வெளித்தோற்றத்தில் பேணுதலாக காமித்துக் கொள்வதனால் நாம் சொர்க்கத்தை அடைந்து விட முடியும் என்று நாம் மமதையில் இருந்தால் முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ் இந்த எச்சரிக்கையை விட்டு இருக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நிஃபாக்குல் அமாலியாவை விட்டும் நிஃபாக்குல் இஅ்திகாதியாவை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும்.
சலஃபுகளினுடைய கூற்றுகளில் ஒரு முக்கிய கூற்றாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு இமாமுக்கு பின்னால் தொழுகக்கூடிய இரண்டு முசல்லியன்களுக்கு, இரண்டு தொழுகையாளிகளுக்கு வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரே இமாமுக்கு பின்னாடி தொழுகக்கூடிய இரண்டு தொழுகையாளிகளுக்கு வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் அல்லாஹ்வுக்காக இஹ்லாசுடனும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அந்த வழிமுறையின் அடிப்படையிலும் தொழுகின்றார். இன்னொருவர் தன்னுடைய ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு அல்லாஹுவை பற்றிய நினைவில்லாமல், பேணுதல், தொழுகையில் பேணுதல் இல்லாமல், அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் குசாலாவாக இருப்பார்கள், அவர்கள் சோம்பேறிகளாக இருப்பார்கள் என்பதை உணர்த்தும் விதத்தில் தொழுகக்கூடியவராக இருப்பார். வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம், ஒரே இமாமுக்கு பின்னால தொழுகக்கூடிய இரு நபர்களுக்கு மத்தியில வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் இருப்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகின்றார்கள், சலஃபியங்கள் கூறி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய முக்கியம் வாய்ந்த அந்த இதயத்தை பற்றிய விஷயங்களை தஅல்லும் செய்து அதை பற்றி படித்து நம்மளுடைய இதயத்தை பக்குவப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. அந்த இதயத்தை சரி செய்வதற்கு அனுதினமும் முயற்சி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய ஹுத்துபாவின் முதல் பகுதியை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இதயம் நமக்கு ஆக முக்கியமானது. இதயம் நமக்கு, நம்மளுடைய இதயத்தில் தான் நம்மளுடைய அமல்கள், நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ஆரம்பிக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லா தருணத்தினுடைய நல்லது கெட்டது எல்லாமே எங்க ஆரம்பிக்குது? நம்மளுடைய இதயத்தில் தான் ஆரம்பிக்கிறது.
எண்ணம் ஏற்படாமல் அது செயலாக மாறப்போவதில்லை. எண்ணம் ஏற்படாமல் அதை பற்றி எதை பற்றியும் நாம் பயப்பட போவதில்லை, எதை பற்றியும் நாம் கவலைப்படவும் போவதில்லை, எதை நினைத்தும் நாம சந்தோஷப்பட போறதும் இல்லை. அங்கே எல்லாமே ஆரம்பிக்கிறது இதயத்துல தான் ஆரம்பிக்கிறது. எல்லாமே ஆரம்பிக்கிறது இதயத்துல தான் ஆரம்பிக்கிறது. இதை பத்தி ஹசன் அல் பசரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், தாஇன் கல்பக் ஃபஇன்ன ஹாஜத் அல்லாஹி அஸ்ஸ வஜல்ல இலல் இபாத் ஸலாஹு கல்பிஹிம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய இதயத்திற்கு சிகிச்சை அளியுங்கள், உங்களுடைய இதயத்திற்கு சிகிச்சை அளியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடமிருந்து விரும்புவதெல்லாம் அவர்களின் இதயத்தினுடைய செம்மைப்படுத்துதல், அவங்களுடைய இதயத்தை சரி செய்து கொள்வதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஹாஜத் அல்லாஹி இலல் இபாதி ஸலாஹு குலூபிஹிம், அவர்களுடைய இதயத்தை சரி செய்வதுதான். நம்மள்ட்ட இருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிறது பக்குவப்பட்ட இதயத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பது. பக்குவப்பட்ட முதிர்ச்சி அடைந்த இதயத்தோடு நாம் இருக்க வேண்டும். நமக்கு நாம் இதயம் ஏவக்கூடியதெல்லாம் நலவானதாகவே இருக்கக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட வேண்டும். நம்மளுடைய இதயம் தவறானதே ஏவாத அளவுக்கு நம்மளுடைய இதயம் பக்குவப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த இதயத்தை சீர்திருத்துதல் என்பது எதுவரையும் பண்ணணும், எந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவை அறிந்து கொண்டு அதில் நிலை பெறும் வரையில், அல்லாஹுவை அறிந்து கொண்டு அதில் நிலை பெறும் வரையில் நாம் என்ன செய்யணும்? இஸ்லாஹு குலூபுன் ஹத்தா யஸ்தகர்ர மஅரிஃபத்துல்லாஹ். அல்லாஹுவை அறிந்து கொண்டு, அல்லாஹுவை அறிந்து கொண்டு அதில் நிலை பெறும் வரையில், அதில் நிலை பெறும் வரையில் இந்த இதயத்தினுடைய சீர்திருத்தம் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுவை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும்? அவனுக்கு அவனுடைய சங்கைக்கு ஏற்ப, ஹக்க கதிரிஹி, அவனுடைய கதிருக்கேற்ப, அவனுடைய வல்லமைக்கேற்ப, அவனுடைய மகத்துவத்திற்கேற்ப அவனை அறிய வேண்டும். இறுதி வரையிலும் அவனை அறிவதையே நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கமாக நாம் கொள்ள வேண்டும்.
அவனை அறியாமல் மரணிப்பதை கற்பனை கூட செய்யக்கூடாது. நாம போதும். இன்னைக்கு பலரும் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 10 நிமிஷத்துல அக்கீதா படிச்சிடலாங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. 10 நிமிஷத்துல அக்கீதா படிச்சிடலாம், அக்கீதா ஒரு சப்ஜெக்டே இல்லைங்கிற அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நஊது பில்லாஹி மின் தாலிக். அகீதாவை 6 மாசத்துல கரைச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லுடன் மௌத்தாக வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய நிபந்தனைகளை பூர்த்தி செய்தவர்களாக மௌத்தாக வேண்டும் என்று சொன்னால்.